வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது கொண்ட கடையில எப்படி ஒரு காலை சாப்பாடு செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. தேவையான பொருட்கள்: கொண்டக்கடலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், உப்பு, காஞ்ச மிளகாய், சீரகம், கடுகு, எண்ணெய், வெங்காயம், தேங்காய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை. முதல்ல நாங்கள் இந்த கொண்டக்கடலையை ஊற வச்சு கொள்ளுவோம். எங்களுக்கு வந்து 5-6 மணித்தியாலையும் இந்த கொண்டக்கடலை ஊறணும். நாங்கள் இப்ப முதல் நாள் இரவே ஊற வச்சோம்னா எங்களுக்கு அடுத்த நாள் விடிய காலை சாப்பாட்டுக்கு இதை செய்யறதுக்கு இருக்கும். ஆனபடியா நாங்கள் இரவே இப்போ ஊற வச்சு கொள்ளுவோம். பாருங்க, நான் 2.5 கப் கடலை எடுத்திருக்கிறேன். இந்த கொண்ட கடலைக்கு நாங்கள் தண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளுவோம். கடலை இருக்கு. இந்த கடலைக்கு நாங்கள் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அப்படி பிணைஞ்சு கழுவி போட்டு நாங்கள் தண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் இருக்கிற தூசெல்லாம் இந்த தண்ணியோட வந்துடும். நாங்கள் இப்படி கழுவாம நாங்கள் ஊற விட்டோம்னா இந்த கடலையோட எங்களுக்கு அந்த தூசெல்லாம் ஒட்டிடும். ஆனபடியாக நாங்கள் கழுவிட்டு கடலைக்கு மேலே உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நாங்கள் தண்ணி விட்டுருக்கோம். அந்த கடலைக்கு மேலே உள்ள தண்ணி விட்டு மூடி ஊற வச்சுக்கொள்வோம். உங்களுக்கு ஒரு 7-8 மணித்தாலே ஊறணும். நாங்கள் முதல் நாள் பின்னேரமே ஊற வச்சோம்னா அடுத்த நாள் காலையில எங்களுக்கு காலை சாப்பாடு செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ இதை சைட்டில் எடுத்து ஊற வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடலை நல்லா ஊறி வந்துட்டு இனி இதை வந்து நல்லா அலசி நாங்கள் கழுவி எடுத்து அவிய வச்சு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி கழுவி எடுத்துக்கொள்றேன்னு. இப்போ கடலையை கழுவி எடுத்துட்டேன். இதுக்குள்ள நாங்கள் இப்போ உப்பு சேர்த்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்து தண்ணியும் விட்டு கடலைக்கு மேலே எங்களுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கடலை இந்த மட்டத்துக்கே விட்டு நான் அடுப்புல இனி அவிய வச்சு கொள்ள போறேன். அடுப்பை ஆன் பண்ணி கடலையை அவிய வைக்க போறேன். கடலையை வந்து நாங்கள் திறந்து விட்டு தான் அவிய வைக்க போறோம். மூடுனா பொங்கி அடுப்புக்கு ஊத்திடும். ஆனபடியா திறந்து விட்டு மேலால நுரையா வேறதெல்லாம் எடுத்துக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு கடலை வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு உங்களை பார்க்கவே தெரியும் பாருங்க. நாங்கள் கடலை எடுத்து போய் அமர்த்தி பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா நல்லா அவிப்பட்டுட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இனி நாங்கள் இதை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கண் சட்டியில வடிச்சு எடுத்துக்கொண்டோம். நாங்கள் அடுப்புல கடலையை அவிய வச்சுட்டு வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய் சொட்டெல்லாம் வெட்டி எடுத்துக்கொள்வோம். தேங்காய் சொட்டுன பின் பகுதியில இருக்கிற அந்த கயர் பகுதியை நாங்கள் சீவி எடுத்துக்கொள்ளுவோம். இனி நல்லா 2-3 தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்து நாங்கள் சின்னதாக வெட்டி கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி அடுப்புல வச்சு எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. சட்டியை ஹீட் பண்ணி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். எங்களுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் வதங்கக்கூடிய அளவு நல்லெண்ணெய் விட்டா காணும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு பாருங்க ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்ள போறேன். கடுகு இப்படி பொரிஞ்சு வரைக்கும் எங்களுக்கு கடுகு பொரிஞ்சு வெடிக்கணும். அப்பதான் எங்களுக்கு வாசமாக இருக்கும். அப்படியே கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு இப்படி பொரிஞ்சு வெடிச்சு வரைக்கும் நான் சீரகம் போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, சீரகமும் குவிவா ஒரு தேக்கரண்டி. கடுகு சீரகம் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வருது. இப்படி பொரிஞ்சு வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். காஞ்ச மிளகாயை போட்டு மிளகாயும் நல்லா பொரிக்கணும். பாருங்க, மிளகாயும் இப்படி பொரிஞ்சு வரைக்கும் கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுவோம்.
உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த அரைப்பதம் அப்படி வதங்கி கொண்டு வந்துட்டு வெங்காயம் வெள்ளை பூடெல்லாம் இப்படி அரைப்பதம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் கொஞ்சம் போல சீரகத்தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். கால் தேக்கரண்டி அப்படி சீரகத்தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். அதுபோல கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், பாருங்க அரை தேக்கரண்டி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக் கொள்ளுவோம். ஏற்கனவே நாங்கள் கொண்ட கடலையில உப்பு போட்டு அவிச்சிருந்தபடியே நாங்கள் இதுக்கு உப்பு போட தேவையில்லை. இந்த இதுக்கு உப்பு போட்டோம்னா கூடி போயிடும். ஆனபடியா பதம் அப்படி வதங்கி கொண்டு வந்துட்டு இப்படி வதங்கி வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் இருக்குத்தானே, இந்த தேங்காய் சொத்தை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இனி நாங்கள் கொண்ட கடலையை கலந்து கொள்ளுவோம். நான் வந்து சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றபடியா இந்த கொண்ட கடலைக்கு வந்து தூள் வந்து நான் குறைவாக தான் சேர்த்தேன். நீங்கள் அப்படி கூட உரைப்பு சாப்பிட்ற நீங்களா இருந்தா கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக் கொள்ளலாம். இதில் வந்து ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் இதை அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். கொண்டக்கடலையை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா, கொண்டக்கடலையில நார்ச்சத்து அதிகம் இருக்கு. இது மலச்சிக்கல், குடல் பிரச்சனையை தீர்க்கும். பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்து அதிக அளவு இருக்குது. இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. கொண்டக்கடலையில அதிகளவான புரதச்சத்து இருக்குது. இந்த கொண்டக்கடலையை நாங்கள் பல்வேறு வடிவங்கள்ல சாப்பாட்டுல சேர்த்துக் கொள்ளலாம். உடல் எடை குறைக்க விரும்புவோர், கொலஸ்ட்ரால், சுகர் இப்படி இருக்கிறவர்கள் எல்லாம் நாங்கள் இதை ஒரு சாப்பாடா எடுத்துக்கொண்டு வந்தோம்னா எங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.